Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். படத்தின் ஆரம்பத்திலேயே கொடைக்கானலை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்று ஆரம்பிக்கிறது படம். கொடைக்கானலுக்கு கீழே சில கிலோமீட்டரில் தள்ளி இருக்கும் பள்ளத்தாக்கு பகுதிதான் கெவி. அங்கு வாழும் பழங்குடி மக்களை அடிமையாக தங்களை டோலியில் வைத்து தூக்கி போக வைத்துதான் வெள்ளைக்காரர்கள் கொடைக்கானலை அடைந்து அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போதிலிருந்தே அந்த கெவி பகுதி பழங்குடி மக்களின் வாழ்க்கையில் எந்த விதமான வாழ்வாதாரத்திற்கான வாழ்வதற்கான அடிப்படை வசதிகளே இல்லாமல் ஆதிகாலத்திலேயே இன்னும் இருக்கிறார்கள். 5 வருடத்திற்கு ஒரு முறை அவர்களை தேடி வரும் அரசியல்வாதிகளால் எந்த பலனும் இல்லை. ஓட்டு மட்டும்தான் வாங்குகிறார்கள். எம்எல்ஏவாக யாரை தேர்ந்தெடுத்தாலும் அந்த பகுதிக்கு சாலை வசதி, மருத்துவமனை, பள்ளிக்கூடம் என்று எந்தவித வசதிகளும் இன்று வரை கிடைக்கவில்லை என்கிற விஷயத்தை உணர்வுபூர்வமாக அட்டாச்மெண்ட்டுடன் சொல்லியிருக்கிறார் டைரக்டர் தமிழ் தயாளன். ஓட்டு கேட்டு அந்த பகுதிக்கு எம்எல்ஏ வரும் அதே வேளையில் இன்னொரு புறம் மண் சரிந்து 5 பழங்குடியின மக்கள் இறந்து போகின்றனர். இது பற்றி ஊர்க்காரர் ஒருவர் கத்தி பேசி நியாயம் கேட்கிறார். அந்த சமயம் உடன் பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் அதிகாரிக்கு அந்த சம்பவம் எரிச்சலை ஏற்படுத்துகிறது. அவர்களுக்குள் ஏற்படும் வாய் தகராறு முற்றி போய் அந்த போலீஸ் அதிகாரி ஊர்க்காரர் மலையனை தள்ளிவிட அவர் எம்எல்ஏ மீது சரிந்துவிட எம்எல்ஏவுக்கு அடிபடுகிறது. அந்த கலாட்டாவில் போலீஸ் அதிகாரி மீது செருப்பு ஒன்று வந்துவிழ அதனால் கோபமான அவர் மலையன் மீது வஞ்சம் வைக்கிறார். மறுநாள் தேர்தல் என்ற நிலையில் எம்எல்ஏ சொல்லியும் கேட்காமல் மலையனை அடித்து நொறுக்கி அவன் தப்பிவிட்ட பிறகு விரட்டி பிடித்து தாக்க, அதே சமயம் அந்த இரவு வேளையில் மலையனின் நிறைமாத கர்ப்பிணி ஷீலா ராஜ்குமார் பிரசவ வலி வந்து துடிக்க டாக்டரை அழைத்தும் வராததால் மலையை விட்டு இறக்கி அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால்தான் அவளையும் அவள் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் காப்பாற்ற முடியும் என்ற நிலையில் போலீஸ் பிடியில் இருக்கும் மலையன் உயிர் பிழைத்தானா, அவள் மனைவி ஷீலா ராஜ்குமாருக்கு பிரசவம் ஆனதா என்பதுதான் மீதி கதை. அந்த கிராமத்து மக்கள் ஒன்று கூடி கர்ப்பிணியை டோலி கட்டி தூக்கி போவது நம்மை டென்ஷன் படுத்தும் அளவுக்கு சிரமங்களுடன் படமாக்கப்பட்டிருக்கிறது. மலையனாக நடித்திருக்கும் ஆதவனும் கர்ப்பிணி மனைவியாக நடித்திருக்கும் ஷீலா ராஜ்குமாரும் உணர்ச்சிகளை கொட்டி நடித்திருக்கிறார்கள். இன்ஸ்பெக்டராக நெகட்டிவ் கேரக்டரில் நடித்திருக்கும் சார்லஸ் வினோத் பீத்து உதறிவிட்டார். ஜெயசூர்யாவின் ஒளிப்பதிவு மலைப்பகுதியில் இரவு நேரங்களை நேச்சுரலாக காட்டியிருக்கிறார். மேக்கிங்கில் சில குறைகள் இருந்தாலும் சமூக உணர்வுபூர்வமான படம்தான் கெவி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.